அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிந்து. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய பத்திரிகை செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T R B Teachers Recruitment Board annual planner வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வருடத்திற்கான தேர்வுகள் எந்த மாதத்தில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வெளிவரும், அதே மாதிரி தேர்வுகள் எப்போ நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ முதல் எக்ஸாம்ஸை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, secondary grade teachers S G T exams. So இது தொடர்பான செய்திகள்லாம் கூட இப்போ பரவலாக வெளிவந்துட்டு இருந்தது. ஸோ இதுக்கான எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதமே வெளிவரும்னு சொல்லியிருக்காங்க, January two thousand twenty four. இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதத்தில் கண்டக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. So schedule of the examination பார்த்தீங்கன்னா ஏப்ரல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா assistant professor in government arts and science colleges. So இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி மாதத்தில் வெளிவரும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா TET exams. So TET exams Tamil Nadu Teacher Eligibility Test T N TET two thousand twenty four paper one and two. So இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் மந்தில் வெளிவரும். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஜூலை மந்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக post graduate assistants, so P G T R B exams. So இதை தான் நம்ம எல்லாருமே ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருந்தது. ஸோ மே மந்தில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எயிட் மந்த்ஸ், எட்டு மாத கால இடைவெளி இருக்குது. ஸோ இந்த எட்டு மாதத்தில் நம்ம எப்படியெல்லாம் வந்து படிக்கலாம், ஒவ்வொரு யூனிட்டுக்கு எத்த எவ்வளோ நாட்கள் நம்ம ஒதுக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லா பிளான் பண்ணி நல்லா படிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Chief Minister Research Fellowship exams பார்த்தீங்கன்னா ஜூனில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தேர்வு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்சிஆர்டி எக்ஸாம்ஸ். ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் செப்டம்பர் மந்தில் வரும். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா assistant professors in government law colleges, assistant professors in pre law. So இதுக்கான நோட்டிஃபிகேஷன் நவம்பர் மந்த் வரும். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் அடுத்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து நம்மளோட எக்ஸாம்ஸஸ் என்னென்ன வருங்கிறத இப்போ சொல்லியாச்சு. கண்டிப்பாக இந்த வருடத்தில் எல்லா எக்ஸாம்ஸுமே வந்து நடக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you.